டாக்டர் குமார் அவர்களுக்கு மேனாள் கல்லூரி முதல்வர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. திருமந்திர முத்துக்கிருஷ்ணன் அவர்கள் இப்பொழுது ஆன்மீக உரை ஆற்ற இருக்கின்றார்கள். அவரை அன்பு பாராட்டி அழைக்கின்றேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத பெருமானுக்கு அரோகரா. எப்போது பேசினாலும் கூட மிக குறுகிய காலத்தில் பேசக்கூடிய வாய்ப்பை எப்போதுமே முருகப்பெருமானும் அண்ணாமலையாரும் ஒவ்வொருவரும் பேசும் பொழுதெல்லாம் தலைவர் பொருளாளர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இங்கு அபிஷேகம் நடைபெறும் பொழுது பஞ்சபுராணமும் சேர்த்து பாட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். திருப்புகழோடு பாட வேண்டும். இந்த அருணகிரிநாத மண்டபத்துக்கு காரணகர்த்தாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை வணங்கி, முருகப்பெருமானை வணங்கி, அருணகிரிநாத பெருமானை வணங்கி, இந்த நேரத்தில் 15ஆம் நூற்றாண்டில் உருவாகிய அருணகிரிநாத பெருமான் யாரையெல்லாம் உள்ளடக்கி இந்த திருப்புகழை எழுதியிருக்கிறார், யாரையெல்லாம் அவர் ரசித்திருக்கிறார், அவ்வளோதான். நான் பேச போவது சிம்பிளாக ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ அதுக்குள்ளே முடியாது. இல்லை ராமையா இடத்துல எடுத்த சாயங்காலம் கொடுத்தா முழுமையாக பேசலாம். அதாவது 15ஆம் நூற்றாண்டில் முதல் 3 நூற்றாண்டுகள் தமிழ் சங்கங்கள். அதில் தொல்காப்பியம், தமிழ் ஆசிரியர் ரொம்ப பேர் இருக்கீங்க. தொல்காப்பியம் இசை நுணுக்கம், மந்திரம் எங்கிருந்து உருவாகிறதுங்கிறது தொல்காப்பியம் தான், அங்கேருந்து வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசி நீங்குக, பிணிசேர் நீங்குக, இது அகநானூறு புறநானூறு எல்லா இடங்களிலிருந்து வருது. 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா சமணர்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிறது. 6ஆம் நூற்றாண்டில் 3000 ஆண்டுகள் வாழ்ந்து ஒவ்வொரு வருடமும் ஒரு பாடலை எழுதிய மிக 63 நாயன்மாரில் சித்தராகவும் 63 நாயன்மாரில் ஒருவராக இருக்கக்கூடிய மிக சமுதாய புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம், பெண் கல்வி, சமுதாய புரட்சி, எப்படியெல்லாம் வாழ வேண்டும், உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்று நாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஒரு 16 வயதுக்கு குழந்தைக்கு எதெல்லாம் சொல்லக்கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதையெல்லாம் திருமந்திரத்திலே அவர் சொல்லுகிறார். தாயானவள் தன் மகளுக்கு சொல்லுங்கள், தன் மகனுக்கு சொல்லுங்கள் என்று அது ஒரு பக்கம். 7ஆம் நூற்றாண்டு வந்துட்டுனா யார் வர்றா? ஞானசம்பந்தர் வர்றாரு, அப்பர் சுவாமிகள் வர்றாரு, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வர்றாரு. 8ஆம் நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய எல்லாருடைய உதடுகளில் உச்சரிக்கக்கூடிய மாணிக்க வாசக பெருமான் வருகிறார், திருவாசகத்தை கொடுக்கிறார், திருக்கோவையாரையும் கொடுக்கிறார். இப்படி நீங்கள் நூற்றாண்டுகளை வரிசையாக எடுத்துக்கொண்டு போனால் 11வது நூற்றாண்டில் யார் வர்றாங்கன்னா 10ஆம் நூற்றாண்டில், 9ஆம் நூற்றாண்டில் நம்மாழ்வார்கள் அவங்க வந்துடுறாங்க. 10ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, அதாவது யார் வந்து பெரிய புராணத்தை உருவாக்குவதற்கு இது வேண்டாம், சிற்றின்பம் வேண்டாம், பேரின்பம் வேண்டும், இதெல்லாம் யாருக்குன்னா arunagirinathar க்கு முன்னாடி இவங்கெல்லாம். 12ஆம் நூற்றாண்டு 11ஆம் நூற்றாண்டு கச்சியப்பர் வந்துடுறாரு, கந்த புராணம் வருகிறது. 12வது கம்பனியினுடைய காப்பியம் வருகிறது. 13ஆம் நூற்றாண்டு பரிமேலழகனுடைய உரை எழுதப்படுகிறது. 14ஆம் தொல்காப்பியன் உரை எழுதப்படுகிறது. பல எழுதப்பட்டாலும் கூட 14ஆம் நூற்றாண்டில் இப்போது நம் அடியார் பெருமக்கள் எல்லாம் யாரெல்லாம் நம்ம வந்து புகழ்ந்திருக்கிறோமோ, யாரெல்லாம் இறைவனை வேண்டிக் கொண்டு இருக்கிறோமோ, ஒன்றும் இல்லை, சிவபெருமான், சிவபெருமானுடைய நீட்சி முருகர், அவ்வளவுதானே. அப்ப முருகருடைய நீட்சி அடியார். அடியார் எல்லாம் மருதமலைக்கு போனால் ஐயா உங்களுக்கு தான் தெரியும், நாம arunagirinathar சுவாமியை கும்பிட்டுட்டு தான் மலைக்கு போறாங்க. ஒரு காலம் வரும், இந்த arunagirinathar மண்டபத்தில் வந்து இங்க வணங்கிட்டு தான் அண்ணாமலையாரை வணங்குவாம் என்ற நிலை வரும். அன்று நம்ம இங்க அமர முடியாது. இன்னைக்கு திருவண்ணாமலை கோயிலில் உட்கார முடியுதா? அப்போ இந்த 15ஆம் நூற்றாண்டில் வந்த திருப்புகழை உருவாக்கிய அருணகிரிநாத பெருமான் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார். ஒரு மனிதனோ ஒரு அடியாரோ எப்போது தடுத்தாட்கொள்ளப்படுகிறார்களோ வீறு கொண்டு எழுவார்கள் என்று ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து என்னன்னா, இறைவன் அருளால் உருவாக்கப்படுவான் என்ற கருத்து. இவர் arunagirinathar இரண்டாவது நிலை சார்ந்தவர். தடுத்தாட்கொள்கிறார். வழுதலை வித்திட பாகல் முளைத்தது. நான் அடிக்கடி இந்த திருமந்திரத்தை எல்லா மேடையில பேசுவேன். நான் ஒண்ணு நினைச்சேன், இறைவன் ஒண்ணு நினைச்சாரு. தாய்க்கு இணையான சகோதரிக்கு, தாய்க்கு இணையான சகோதரி கோபுரத்துல போய் விழுகிறாரு. சும்மா அந்த கதை சொல்லிட்டு இருப்பாங்க மேடையில. இன்பத்துறையில் எளியவரானார். நேற்று சுகி சேவையா சொன்னாரு. நிலையிலா பருவத்தில் வரக்கூடிய பருவம், காலங்கள், சூழ்நிலைகள், நல்லவர்களோடு கல்லாத மூடரை காணவும் ஆகாது, கல்லாத மூட சொல் கேட்க, கல்லாத மூடருக்கு கல்லாதார் நல்லராவார், கல்லாத மூடர் கருத்தறியார் சொல்ற. நல்லவனோட சேர்ந்தா நல்ல புத்தி வரும், கெட்டவங்களோட சேர்ந்தா கெட்ட புத்தி வரும், நல்லவங்க கெட்டவங்களோட சேர்ந்தாலும் வீணா போயிடும் கெட்டவங்க. அந்த கால சூழல் அறியாமையில் இருக்கிறாங்க. ஆதி காலத்தில் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஞான வாழ்க்கை. பொறாமை தெரியாது, போட்டி தெரியாது. இந்த இன்பங்கள் சொல்றாங்க இல்லையா, அது சாதாரணமாக கருதப்பட்ட காலங்கள். அந்த சூழ்நிலை அவள்தான். அந்த நிலையிலா பருவம் கூட தாய்க்கு தாய் இல்லை, தந்தை இல்லை, சகோதரனுடைய அரவணைப்பு, சகோதரிட்ட ஓரளவுக்கு தான் பேச முடியும்.
இப்போ அப்படி கிடையாது, மாறிவிட்டது. அதன் காரணமாக யோகியனாக வாழ்ந்தார், யாரையும் ஏமாற்றவில்லை, பண மோசடி பண்ணவில்லை, பொய் இல்லை அவர்கிட்ட. arunagirinathar கற்றுக்க வேண்டிய, சுவாமிகள்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரே விஷயம் நேர்மை, நியாயம், ரெண்டு வாக்கு சுத்தம். நான் தன்னுடைய பணம் கொடுக்கணும்னா கொடுத்தா ஆகணும். அப்ப சகோதரி தாய்க்கு இணையானவள், அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கோபுரத்துக்கு போறாரு, கீழே விழுகிறார், மரணத்தை நோக்கி போகிறார், தடுத்தாட்கொள்ளப்படுகிறார். மாணிக்கவாசகர் சுவாமிகள் தடுத்தாட்கொள்ளப்படுகிறார். இத மாணிக்கவாசகர் வாத உரையடிகளை பத்தி யார் சொல்றாரு? arunagirinathar சொல்றாரு. மிக அதிகமான ப்ரிப்பரேஷன், 2 மணி நேரம் பேசணும். சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் எழுதுறாரு, அவருடைய அந்த நெல் கொடுக்கப்பட்ட கதையை எழுதுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய திருமணம் தடுத்தாட்கொள்ளப்படுகிறது. அவர் ஒரு கல்யாணத்தை தடுத்தனால ஓட ஓட விட்டு 2 கல்யாணம் பண்ண வைக்கிறாரு ஈசனை. அப்போ arunagirinathar வந்து எதை பாட வைத்தார்? திருப்புகழ் நம்ம எல்லாம் பாடிட்டு இருக்கோம். இப்போ எனக்கு திருப்புகழே தெரியாது, எனக்கு ஒரு திருப்புகழ் மெமரி ஆகுது. எப்போ மெமரி ஆகுதுன்னா, அதை உணரும் போது உள்ளத்தில் வந்து நான் வந்து முழுமையாக ஈடுபாடு காமிக்கும் போது, நாலு மைந்து வாசல் கீரை தூருடம்பு கால்கையாகி நாரி என்புள்ளாகுமாகும் அதனோடே நாதம் ஒன்று ஆதிவாயில் நாடகங்கள் ஆன ஆடி நாடறிந்திடாமல் ஏக வளராமுன் நூலனந்த கோடி தேடி மாழ்மைகிந்து பாருளோரை நூறு செஞ்சொல் கோரி மாறி விளை தீமை நோய்கள் அந்த வாழ்வு ராமன் நீ கலந்துள்ளாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலனாவி காயம் என்று பாசம் வீசும் காலம் வந்து ஓலம் ஓலம் எனுமாதி காமனைந்து பானமோடு வேமி நின்று காணுமோல காலகண்டரோடு வேத மொழிவோனே. ஆழம் ஒன்று வேலையாகி ஆணை அஞ்சல் தீருமூல ஆளி அங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவுமாதி ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே. திருச்செந்தூருடைய முருகன். அப்போ எனக்கு முத முத இந்த பாடலை உருவாக்கியவர் யாருன்னா அருணகிரிநாத பெருமானும் முருகப்பெருமானும் படிக்க வைக்கிறாரு. சரி, இங்க என்ன சொல்றாருன்னா ஒரே ஒண்ணுதான், நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கல்வியை கற்றிருந்தாலும் சரி, சமுதாயத்தில் பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, நோய் இல்லாத வாழ்க்கை. 5 லட்சமா திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருது, 5 லட்சம் செலவு பண்றீங்க, அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க, அதை வேணாம்னு சொல்றாரு. இன்னொரு பாடல் ஒரே அவ்வளவுதான், ஒரு லைன் அதை கொண்டு வர்றாரு. அது சொல்லக்கூடிய நோய் கலந்த வாழ்வுறாம நீ கலந்துள்ளாகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு. நோயும் இருக்கக்கூடாது, ஒரே கல்லில் 2 மாங்க. ஞானம் வேண்டும், அடக்கத்தோடு ஒரு வாழ்வில் இருக்கக்கூடிய ஞானம் வேணும்னு கேட்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடலை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்சமான பாடல். மாலாசை கோபம் ஓயாத நாளும் மாயா விகார வழியே செல் மாபாவி காளி தானேனு நாத மாதா பிதாவும் இனியே நீ நாளான வேத நூலாக மாறி நான் ஓதினேனும் ஈனே நாள் போய் விடாமல் ஆறாறு மீது ஞான உபதேசம் அருள்வாயே. அப்போ இந்த பாட்டுல இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆசை. இந்த ஆசை வந்த உடனே அதுக்கு தேவையான பொருளை வேண்டுறாங்க. பொருள் கிடைக்கலன்னா கோபம் வருது. கோபம் வந்த உடனே என்ன செய்யணும்? மயக்கம். இதைத்தான் மயக்க நிலை வரக்கூடாதுன்னு சொல்லி arunagirinathar சொல்றாரு. ஆசை, ஆசைக்கு தேவையான ஒரு தேடல், தேடல் வந்த உடனே கோபம் வருது, கோபம் வந்த உடனே மயக்கம். இந்த மயக்க நிலை தான் என்ன செய்யும்னா நம்மளை கொடூரமான செயல்களை செய்வதற்கு கொண்டு வரோம். அதை செய்யாதேன்னு சொல்றாரு. அதை சொல்லும் பொழுது அதுவே தான் இவர் என்ன சொல்றாரு திருவள்ளுவர் வந்து, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமும் கெடக்கெடும் நோய் சொல்லக்கூடிய அவரு. அப்போ இதுல என்னது? காமம், வெகுளி, வெகுளினா கோபம், மயக்கம். அப்ப இது இல்லாத வாழ்க்கை வேணும். அப்போ ஆசை இல்லாத ஆசை இருக்கணும், ஓரளவு இருக்கணும். அதிகமான ஆசைப்படும் பொழுது ஏமாற்றங்கள், மற்றவரை குறை சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதிகமாக வரும். அதே டயத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சொல்லும் பொழுது மிக அதிகமான விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. எனக்கு என்னமோ தெரியல, arunagirinathar எப்போ பார்த்தாலும் இந்த குறுகிய காலமே கொடுத்துட்றாரு. அந்த நேரத்தில் வந்து மாட்டிக்கிற அதிகமான விஷயங்கள் சொல்றாரு. பார்ப்பான் அகத்திலே பார்ப்பஸ் ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்து திரிவன மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே. அப்போ புலன்களை பட்டு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இறைவனுக்கு உண்டு. இறைவன் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அது சென்று விட்ட பொறி சொல்லக்கூடிய கண்ணால வந்து நம்ம பார்க்கக்கூடிய செயல்பாடுகள் தீய எண்ணங்களை வேகமாக அப்சர்வ் பண்ண வச்சிருது. அதை வந்து விடுபட்டு போகணும். ஆக இத்தனையும் அப்போ கோபம் இல்லாமல் இருக்கணும். கோபத்தை விட மயக்கம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். நேற்று திருச்செந்தூருக்கு போகும்போது தானாக டிஎஸ்பி விடுறாரு, டிஜிபி விடுறாரு, எல்லாம் விடுறாங்க. நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், இந்த அடியார் பெருமக்கள் வர்றாங்க பார்த்தீங்களா? கொரோனா காலத்தில் 20 மாதம் உடலை உயிர் அடமானம் வச்சோம். அதுதான் இந்த பாடல்களை பாட வைப்பதற்கும் பேச வைப்பதற்கும் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. பேசுறதுக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இறைவன் கொடுப்பாரு. மந்திரம் ஆவதும் மாமருந்தாவதும் தந்திரம் ஆவதும் தானங்கள் ஆவதும் சுந்தரம் ஆவதும் தூய நெறியாவதும் எந்தை பிராந்தன் இணையடிதானே.
ஆமா, இந்த ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் சொல்லியாச்சு. ஒரு 2 நிமிடம் மட்டும்தான். சுந்தரரை பற்றி சொல்லாம போனா கோவிச்சுக்கிடுவார் அவரு. அது அண்ணாமலையார் நெருக்கமானவராச்சு இல்லையா? சுந்தரருக்கு என்று தனிபலன் உண்டோ? தந்தவன் எல்லாம் தனி சிவன் தானே. அடியவனாய் சுந்தரர் ஆட்பட்டார் கைலையில். சம்பளத்துக்கு ஆடுகின்ற சந்தர்ப்பவாதி எல்லாம் தம்பளத்தாலே எல்லாம் திகழ்கிறதாய் நினைக்கையிலே நம்பளத்தால் ஒன்றுமில்லை, நடப்பது எல்லாம் நடராஜனுடைய அம்பலத்தின் ஆட்டத்தால் ஆவதென்று ஏதுமில்லை என்று உணர்த்ததான் இங்கு வந்தார் சுந்தரனார். கைலாய சோலை எங்கும் கனகப்பூ பூத்திருக்க மயில் போல சாயல்லைய மாதுமையார் சேவியர்கள் கமலினியார் அணிந்தியார் கண்பார்த்தார் மண் வந்தார். தமிழ்மிக்க தேவாரம் பண்கொடுக்க பூமி வந்தார். அந்த காரணத்தை முன்வைத்து நம்மீது உள்ள காதலினால் இங்கு வந்தார் சுந்தரனார். அப்போ பெண்களை காதலிச்சால வந்ததுங்கிறது ஒரு கதை. அதை மீறி arunagirinathar வந்து இன்பத்துறை எளியவனார் சொல்றதும் ஒரு கதை. அது உணர்வு ரீதியானது, அதை பெருசாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. தோழன் என்ற பரம்பொருளை தேடி சேர்வான். ஆடி சுவாதியிலே சுந்தரருக்கு குரு பூஜை, ஆடியிலே வந்தவருக்கு ஆடியிலே முக்தி இல்லை. ஆடியிலே வந்தவரா? அப்படியா? அவராத செய்தியா? தேதியா சொன்னான் தெய்வ சேர்க்கிறார். இல்லையே. கேள்வி புரிகிறதா? கைலாயத்தில் ஒரு நாள் ஆதிசிவனும் அலங்காரம் மிக புரிந்து ஜோதி திருவடியில் சுடர்பிம்பம் தன்னை பார்த்தான். கோலகாலமாய் திருந்த கண்ணாடி பிம்பத்தை ஆளாள சுந்தரர் என்று அழைத்தானா. அந்த கண்ணாடியில் வந்தவர் தான் ஆளாள சுந்தர். ஆடியிலே கைலாயம் கலந்திட்ட தந்திரர். முத்தி நெறிக்கு மிக நெருக்கமான நெறி பக்தி நெறி என்பதனை பறைசாட்ட வந்தவர். யுத்தியான நட்பு நெறி எல்லாருக்கும் அமைவதில்லை. இவர் இறைவன் இவருக்கு என்னவெல்லாம் செய்தார். உணவு கொடுப்பவனாய், ஊன்றுகோல் தருபவனாய், மனம் பெறும் மாதர்களை மனம் முடித்து வைப்பவனாய், தொண்டருக்கு தொண்டரென பணிபுரிந்த திருத்தொண்டர் தொகையினை அருள செய்தார். நெல் சுமக்க ஆள் கேட்டான். நம்பி அந்த தொழிலை திருவாரூர் ஈசன் தொண்டன் சொல் சுமக்கும் சேவகனாய் மாறிப்போனார் சுந்தரனார். தமிழ் கேட்க ஓடி வந்தார். பிட்டுக்கு மண் சுமந்த பெருமான் நால்வர் பாட்டுக்கு தனை இழந்தார். பக்தி என்னும் கட்டுக்குள் அகப்பட்ட கடவுள் நல்ல கவிதைக்கு மனங்கரைந்தார். அமுதத்தின் ஒரு சொட்டுக்கு மயங்காத சொக்கன் அன்று சொக்கியது செந்தமிழில் பண்ணுக்கென்றால் எட்டு திசையும் அறியும்படி தமிழன் மேன்மை என்றைக்கோ எழும்பியது சைவம்தானே. அந்த சைவ நெறியிலே மோக நெறி விற்பவர்கள் மாறும் மண்ணும், மூர்க்கா நெறி சேர்ந்தவர்கள் திருந்தும் மண்ணும், யோகா நெறி நின்றவராம் சுந்தரருக்கு இசைந்தடி சகமார்க்கம் என்று சொல்லி எப்பயாவது ஒரு நாள் 2 மணி நேரம் கொடுப்பாங்கன்னு நம்புறேன். இல்லை உலகம் முழுவதும் போயிட்டு கொடுப்பேன். உலகம் முழுவதும் பேசி வந்த பிறகு அருணை மண்டபத்தில் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். கொடுக்கும்போது அடியார் பெருமக்கள் உண்மையில சொல்றேன், இவ்வளவு மக்கள் நேற்று இன்னைக்கு வந்தது மட்டும் இல்லை, திருச்செந்தூரை பார்த்துட்டு வந்த பிறகு இருந்த ஆனந்தம் எனக்கு அப்படியே இங்கே இருந்தது. அடியார் பெருமக்கள் திருப்புகழை அதிகமாக படித்து ஆங்காங்கே பரவை செய்யுங்கள் என்று கூறி அடியார் பெருமக்களுடைய பாதங்களை வணங்கி பேசன்னு ஆசை, 2 மணி நேரம் பேச ஆசை. ஐயா கொடுப்பாரு.
ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நன்றி கூறி
அந்த இது ஆடை இங்க முன்னாடி வச்சு கொடுத்துருங்க.
அந்த அடியார் பெருமக்கள் அந்த முன் வாசல்ல வாங்க.
முன்னாடி அந்த பந்தல் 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 கிட்ட இருக்கு சார்.
ஆடை தானம் வந்து ஐயா அவர்கள் அந்த பந்தல் முன் பந்தல் அண்ணா வந்திருக்கு.
ஆடை தானம்.
அடியார்களுக்கு ஆடை தானம் வழங்குகிறார் திருமூலர் திருமூல.